இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ் இன்னைக்கு ஹீரோ ஆயிட்டாரு. ஆனாலும் கூட இசை அமைப்பாளராக பல தரமான இயக்குநர்களோட படங்களில் வேலை செய்து அந்த இயக்குநர்களின் படங்களுக்கே மிகப்பெரிய வெற்றியாக அமையக்கூடிய பாடல்களை கொடுத்துருக்காரு. உதாரணத்துக்கு அவர் அறிமுகமான நம்ம வெயில் படத்தையும் எடுத்துக்கலாம். வசந்த பாலனோட இரண்டாவது படம், ஆக்சுவலி அதுதான் அவருக்கு முதல் வெற்றி படம். அந்த படத்தோட சாங்ஸும் பிஜிஎமும் அந்த படத்துக்கான வெற்றிக்கான மிகப்பெரிய ஒரு விஷயமா அமைஞ்சுது. அதுக்கப்புறம் பல பேரை சொல்லலாம், வெற்றிமாறனுக்கு பொல்லாதவன், ஏஎல் விஜய்க்கு கிரீடம், இப்படி பல இயக்குநர்கள் முன்னணி இயக்குநர்களோட முதல் படங்களோட இசை வந்து ஜிவி பிரகாஷ் தான் அமைஞ்சிருக்குது. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பல இயக்குநர்கள் பல தரமான படங்களுக்கு பிஜிஎம் பண்ணுவார், சாங்ஸ் போட்டு கொடுப்பாரு. அதே சமயத்தில் மாசான படங்களுக்கும் போட்டு தாக்குவார். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஜிவியோட ஸ்பெஷல்னே சொல்லலாம். என்னதான் வந்து இன்னைக்கு anirudh வந்து மிகப்பெரிய உயரத்தில் இருந்தாலும் கூட ஜிவிக்கு கிளாஸான சாங்ஸ் வரும், மாசான சாங்ஸ் வரும். இப்போ அவர் வந்து மாசுக்கெல்லாம் மாஸ் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு ஆல்பத்தை ரெடி பண்ணியிருக்காரு. அது என்ன ஆல்பம்னா, நம்ம தல ajithkumar நடிச்சிட்டு இருக்க, நடிச்சு முடிச்சேன்னே சொல்லலாம், குட் பேட் அக்லி aadhick ரவிச்சந்திரனோட இயக்கத்தில் உருவாகிற படம். இந்த படத்துக்கு மியூசிக் நம்ம ஜிவி பிரகாஷ் தான். இதை பற்றி அவர் சொல்லிக்காரு. இன்னும் சொல்ல போனால் aadhick ரவிச்சந்திரனோட முதல் படம் trisha இல்லைனா நயன்தாரா, அவரு தான் அந்த முதல் படத்துக்கே வந்து ஜிவி பிரகாஷா மியூசிக் பண்ணார், அவரே ஹீரோ நடிச்சிருப்பாரு. அதேமாதிரி டார்லிங் டைரக்டருக்கும் ஷாம் ஆண்டருக்கும் முதல் படம் அதுதான், ஜிவி தான் மியூசிக் பண்ணிப்பாரு, நடிச்சிருப்பாரு. இப்போ aadhick ரவிச்சந்திரன் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான இயக்குனர் பேர் வாங்கிட்டாரு. ஏற்கனவே போன வருஷம் அவருக்கு விஷாலோட எஸ் ஜே சூர்யாவோட அந்த மார்க் ஆண்டனி படத்துக்கான வெற்றிக்கும் ஜிவியோட சாங்ஸும் பிஜியும் பயங்கரமான ஒரு மாஸ் கேட்டுச்சு, மாஸ் கூட்டுச்சு. இப்போ ajith போது கேட்கவே தேவையில்லை. அதை பற்றி ஜிவி என்ன சொல்றாருன்னா, நான் vijay சாருக்கு ஒரு மாஸ் சாங்ஸ் கொடுப்பேன், தனுஷ் சாருக்குன்னு ஒரு மாசுக்கு சாங்ஸ் கொடுப்பேன், அதே மாதிரி ajith சாருக்கு வந்து நிச்சயமாக வந்து ஒரு பெரிய லெவலில் ஹிட் கூடிய சாங்ஸ் கொடுப்பேன். இத்தனையும் கிரீடம் படம் வந்து ஒரு கிளாஸான படம், கிளாசிக்கான சாங்ஸ் அமைஞ்சுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படம் குட் பேட் அக்லி வந்து ajith சார் கேரியர்லேயே எத்தனையோ ஐகானிக் மாஸ் சாராக பார்த்துட்டாரு, நிறைய மியூசிக் கொடுத்துட்டாங்க. பட் என்னுடைய கேரியர்லேயே மாசுக்கெல்லாம் மாசா உச்சம் தொடர மாசா ஒரு மியூசிக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிதான் இந்த ஆல்பமும் பண்ணியிருக்கேன், பிஜிஎம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ குட் பேட் அக்லி மாசுக்கெல்லாம் மாசுன்னு ஜிவி பிரகாஷ் சொல்லிட்டாரு. பொறுத்தது பார்ப்போம் எப்படியெல்லாம் தெரிக்க விட போறாரு சாங்ஸ்லையும் பிஜிஎம்லையும் அப்படின்னு.